ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும். டே டு டே லைஃப் தேவையான அத்தனை வகையான டிப்ஸு, அது தவிர என்னோட HERBAL products, SPIRITUAL products, energise பண்ண ஐட்டம்ஸு, SPIRITUAL TIPS எல்லாத்தையும் பாருங்கள். ஒருவேளை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் வந்து உடனே என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்க பிரச்சனைக்கு கம்பல்சரி வந்து ஒரு தீர்வு இருக்கும். எல்லாமே வந்து எல்லா பிரச்சனைகளுமே ஒரே இதில் தீந்துராது, தீர்வில் தீந்துராது. ஒருத்தொருத்தருக்கும் வந்து ஒரு ஒரு பொருளோட கனெக்டிவிட்டி ஆகும், ஒரு ஒரு மந்திரத்தோட கனெக்டிவிட்டி ஆகும். அதனால் நீங்கள் வந்து இதை பண்ணால் அது ஆகுமான்னு எல்லாத்தையும் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஏதோ ஒன்றுத்தில் வந்து நம்ம பிரச்சனை தீந்துரும். அதனால் கெட்ட முடிவுகளுக்கெல்லாம் நம்ம போகாமல் இருக்கலாம். பல பேருக்கு வந்து அந்த மாதிரி முடிவெடுக்க போகிற சமயத்தில் கூட இதெல்லாம் உதவியாக இருக்கும். அதனால் 100% வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எல்லாருக்குமே இது வந்து ஒரு நல்ல ஒரு இதுவாகவே இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து எல்லாருக்குமே என்ன தேவை அப்படின்னாக்கா பணங்க. உழைக்கிறாங்க, உழைச்சி தான் பணம் வரும், அது மட்டும் நிஜம். ஆனால் உழைச்சி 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 நிறைய சம்பளம் வரும், 1.5 லட்ச ரூபாய் சம்பளம் வரும். ஆனாக்கா நமக்குன்னு ஏதாவது வாங்கிக்கும் பொழுது கையில் ஒரு பைசா இருக்காது. இது மாதிரி வந்து உழைச்சிட்டே இருப்பாங்க, 24/7 உழைப்பாங்க. பட் எதுவுமே வந்து ஒரு பைசா இருக்காது. நமக்கு வாங்க 2000 ரூபாய்க்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், அவசியமானதான கூட ஐயோன்னு யோசிப்பாங்க. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பசங்களுக்கு எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க, 50,000 ரூபாய் மொபைல் கூட வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட டாக்டர்கிட்ட போகிறதுக்கு வந்து அத்தனை யோசனை யோசிப்பாங்க. அதனால தான் பல பேர் வந்து வியாதி முத்தின உடனே எதுவுமே பண்ண முடியாத நிலைமைக்கு போகிறது. இதை வந்து கம்பல்சரி நீங்கள் எல்லாருமே நோட் பண்ணுங்க. பல பேர் வீட்டில் வந்து அப்பாவோ அம்மாவோ பசங்க வந்து இதை நிச்சயமாக இதை மனசில் வச்சுக்கோங்க. உங்களுக்காக வந்து அம்மா அப்பா வந்து எவ்வளவோ இது பண்ணி உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு பண்ணிக்கும் பொழுது ஒரு 1000 ரூபாய் செலவழிக்கணும்னா கூட 10 தடவை யோசனை பண்ணுறாங்க. ஒரு டாக்டர்கிட்ட போகணுன்னா ஐயோ டெஸ்ட் எடுக்க சொல்வானே, எவ்வளோ செலவழியுமோ, இந்த யோசனையினால தான் பல பேருடைய வியாதிகள் வந்து முத்தின பிறகு போகும்பொழுது ஒன்றும் செய்ய முடியாமல் போகிறது. அந்த மாதிரியாக இருக்காதீங்க. கரெக்டாக பசங்களுக்கு வாங்கி கொடுக்க வேண்டியது தான். அவங்களுக்கு நிலைமையை எடுத்து சொல்லுங்கள். பசங்களும் இதை புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவை கூட காமிங்க. நான் அது வந்து உங்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன் இந்த மேட்ரை. ஏன்னா எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணும்போது இந்த மேட்ரு எனக்கும் தெரிஞ்சது. எல்லார் வீட்டிலையும் இது நடக்கிறது தான். கம்பல்சரி வந்து வாங்கி கொடுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா செலவழிக்கிறதுக்கு மட்டும் தயங்காதீங்க. முத்தி போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தான் வந்து அந்த வீட்டுக்கு ஆதாரம். நம்மளோட உயிரை விட வந்து பசங்களுக்கு வந்து நம்மளை விட ஒன்றும் அந்த பொருள் முக்கியம் கிடையாது. அவங்க பிடிவாதம் பிடிப்பாங்க அவங்க வயசுக்கு, ஆனாக்கா அந்த பொருள் முக்கியம் கிடையாது. ஓகே, இப்போ நான் வந்து சப்ஜெக்டுக்கு வரேன். இப்போ நமக்கு வந்து பணம் தேவைங்க. பணம் தேவை, எல்லாமே நமக்கு தேவையாக தான் இருக்குது. பணம் தங்க மாட்டேங்கிறது, வைக்கிறோம் திருப்பி காணாமல் போயிடுறது. உழைக்கிறோம், நிறைய பணம் வந்து நம்ம வியாபாரம் பண்ணுறோம், எடுத்துகிட்டு வரோம், வீட்டில் வைக்கிறோம், நெக்ஸ்ட் டே யாருக்கோ கொடுக்க வேண்டியிருக்கு. நம்ம வந்து யாருக்காக உழைக்கிறோன்னே நமக்கே புரிய மாட்டேங்கிறது. ஏன்னா கையில் வந்து பணமாக இல்லை நம்ம கிட்டக்க. பணமாக இல்லாத போது நம்ம என்ன பண்ண முடியும்? பணம் இல்லைன்னா நம்மளால ஒன்றுமே கிடையாது. நமக்கு தைரியமே போயிடும் பணம் இல்லைனாக்கா. நான் வந்து இதுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு எனர்ஜைஸ் பண்ணின ஒரு சென்டடு கிடையாது, ஃப்ராக்ரன்ஸ் ஆயில். அதாவது வந்து ஒரு டிவைனிட்டி ஆயில் ஒன்று வந்து நான் தயார் பண்ணேன். நான் இது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்தா எனக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகிறது. நீங்களும் வந்து அது யூஸ் பண்ணி பாருங்கள். 100% வந்து உங்களுக்கும் வந்து அது நல்லாவே வந்து உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இங்கே பாருங்கள், இது வந்து ஆயில். இந்த ஆயில் வந்து இது அரோமா ஆயில். அரோமா ஆயில்னால் நார்மலாக கடையில் விற்கிற மாதிரி அரோமா ஆயில் கிடையாது. இது வந்து இதில் ஃபுல்லு மந்திரங்கள்லாம் இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்கோம். மந்திரம்னாக்க எல்லா மந்திரம், லக்ஷ்மி மந்திரம், குபேர மந்திரம், காயத்ரி மந்திரம், மகாவிஷ்ணு சிவனோட மந்திரங்கள், அது தவிர ஏஞ்சல் இது பவர்ஸு, ஸ்விட்ச் வேர்டு, angel numbers, animal spirit numbers எல்லாமே வந்து இதில் வந்து இன்ஃப்யூஸ் பண்ணி இதில் வந்து இந்த ஆயிலில் பண்ணியிருக்கோம். இது வந்து என்ன பண்ணணும்னாக்கா ஜஸ்ட்டு வந்து கையில் ஒரு 2 ட்ராப் வந்து உள்ளங்கையில் எடுத்துக்கோங்க காலம்பரை. ஓகேங்களா? நிறையா நாள் வரும் இது உங்களுக்கு. விளக்கேற்றலாம் இதில், இல்லைன்னா இன்னும் உங்களோட விளக்கேற்றுற ஆயிலோட கூட இதை கொஞ்சமாக கலந்துக்கலாம். 1 லிட்டர் ஆயில் வந்து 1500 ருபீஸு, கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். இது வந்து என்ன பண்ணணும்னா கையில் உள்ளங்கையில் ரெண்டே ரெண்டு ட்ராப் எடுத்துக்கோங்க, நல்லா தேய்ச்சிக்கோங்க. இதை இப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க, நல்லா ஸ்மெல் வரும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா உள்ளங்கையில் தேய்ச்ச பிறகு நீங்கள் சொல்ல வேண்டியது வந்து ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக, இல்லைன்னா ஸ்ரீம் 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 கூட 108 தடவை சொல்லலாம். இதை டெய்லி பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பண விருத்தி வரது வந்து 100% உறுதி. நீங்கள் ஒன்றுமே சொல்லலாம் கூட ஒரு கணபதி மந்திரத்தை சொல்லிட்டு இந்த ஸ்ரீம் ஸ்ரீமை மட்டும் கூட சொல்லலாம். கையில் தடவிக்கோங்க லக்ஷ்மி இது, இல்லைன்னா ஓம் மகாலட்சுமியே நமக, எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ 108 தடவை. ஆனால் சொல்லும்போது கான்சென்ட்ரேட் பண்ணி சொல்லுங்கள். சும்மா இப்படி தடவிட்டு ஸ்ரீம் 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 ஸ்ரீம்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. மகாலட்சுமியை நினச்சிட்டு சொல்லுங்கள். 100% வந்து உங்களுக்கு வந்து பணம் வரும். இதை வந்து சாதாரணமாக இது வந்து ஹிந்துஸ் இப்படி பண்ணலாம், இல்லை வேறு மதக்காரங்க இருந்தாங்கனாக்கா இந்த எண்ணெயை வந்து கையில் எடுத்து தடவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ, இல்லை உங்களுக்கு பணம் வேணும் இல்லையா, எனக்கு பணம் வேணும், எனக்கு பணம் நிறைய வேண்டும், பணம் நிறைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். 108 தடவை சொல்லுங்கள். 100% வந்து உங்களுக்கு ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கிறது வந்து உறுதி. இது நான் வந்து அஷூரன்ஸே கொடுப்பேன் இதுக்கு. ஏன்னா நான் பண்ணி பார்த்துருக்கேன். 100% வந்து ஃபைனான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், ஸ்டெபிலிட்டி இருக்கும். இம்ப்ரூவ்மெண்ட்னா வந்துட்டு போகிறது கிடையாது, ஸ்டெபிலிட்டி. ஸ்டெபிலிட்டினாக்கா நல்லா வந்து உங்கள் கையில் வந்து பணம் வந்து ரொட்டேஷன் ஆகிட்டு உங்கள் கையில் தங்குறது தெரியும். உங்களுக்கு சேவிங்ஸ் ஆகும், உங்களுக்கு வேண்டியது வந்து நீங்கள் அதுலேருந்து பெறலாம். ஓகேங்களா? இது நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா உங்கள் ராசி நட்சத்திரம், உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க ராசி நட்சத்திரத்தோட எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் வந்து உங்களுக்கு இதை எனர்ஜைஸ் பண்ணதை உங்களுடைய ராசி நட்சத்திரம் சொல்லி எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்குறேன். யூஸ் பண்ணி பாருங்கள். 100% வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டு ஜாஸ்தி. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கம்பல்சரி பாருங்கள். நிறைய டிப்ஸும் போட்டிருக்கேன், பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும்.